வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயம சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு தனுசு லக்ன நண்பர்களுக்கு குரு வக்கர வக்கர ஆகிறதுக்குண்டான பலன்கள். ரிஷபராசியில குரு வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல அக்டோபர் ஒன்பதாம் தேதி வக்கரகதி ஆரம்பிக்குது. பிப்ரவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வக்கரம் நிறைவு பெறுகிறது. இப்போ நம்ம லக்னாதிபதி குரு. லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே நம்மளுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள், ஆரோக்கியம், will power, ability, ஆளுமை திறன் எல்லாமே தான் லக்னம்தான். அப்போ அப்படிப்பட்ட நமக்கு எல்லாவற்றையும் ஈடுபாடுகளையும் வெற்றியை வழங்குகிற அந்த லக்னாதிபதி வக்கரமாகிறாரு. அதுவும் சுக்கிரனுடைய வீட்டில் ஆறாம் வீட்டில். ஆறாம் இடம் என்பது எதிரிஸ்தானம், பகை, நோய், கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த ஆறாம் இடத்துல நம்ம வேலையும் இருக்கு. இப்போ அந்த வேலை செய்கிற இதில் வந்து வக்கரகதிங்கிறது வந்து கொஞ்சம் மிகையாக பலன்கள் நடைபெறும். அதாவது நெகட்டிவாக நடைபெறும். பாசிட்டிவாக இருக்கிறது நேர்கதி, நெகட்டிவாக இருக்கிறது வக்கரகதி. அதுலேயும் நட்சத்திர ரீதியாகவும் நம்ம பலன் எடுக்கிறோம். அதாவது அக்டோபர் ஒம்போதுலேருந்து அக்டோபர் இருபத்தெட்டு வரைக்கும் மிருகசிரீஷன் ரெண்டில் இருக்காரு. அக்டோபர் இருபத்தெட்டுலேருந்து நவம்பர் இருபத்தொம்பது வரைக்கும் மிருகசிரீஷம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். நவம்பர் இருபத்தொம்போதுலேருந்து டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கார். டிசம்பர் இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கார். இப்படி அந்த நட்சத்திர பாத மாறுதல்கள் எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா, அம்சத்தில் வந்து குருவனுடைய ஸ்ட்ரென்த்தை பார்க்குறோம். இப்போ மிருகசிரீஷ ரெண்டில் இருக்கிறம்போது நமக்கு நவம்பர் வரைக்கும் கன்னி ராசியில் அம்சத்தில் பகை வலிமையாக இருக்கார். அப்போ அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அவருடைய பலன் வந்து பகையாகத்தான் கொடுக்கும். மிருகசிரீஷம் ஒன்றில் வந்து அக்டோபர் இருபத்தெட்டுலேருந்து நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் சிம்மராசியில் இருக்கிறது அம்சத்தில் நட்பு. அதுக்கடுத்து நவம்பர் இருபத்தி ஒன்பதுலேருந்து டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போகிறது அம்சத்தில் வந்து கடகத்தில் வந்து உச்சமாகும். அப்போ அது வந்து ஒரு சிறப்பான பலன். அதுக்கடுத்தது டிசம்பர் இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போகிறது மிதுனத்தில் அம்சத்தில் பகையாக இருக்கும். அப்போ இதையெல்லாம் வச்சு நம்ம பலன் பார்க்கணும்.
அதுபோக தனுசு லக்னத்துக்கு நாலாம் வீட்டுக்கும் அதிபதி. நாலாம் வீடுங்கிறது தாயாரை குறிக்குது, நம்மளுடைய வீட்டை குறிக்குது, நம்மளுடைய ஆரம்பகால கல்வியை குறிக்குது, மனை மற்றும் வாகனம், பொருட்கள், வீட்டில் எல்லா பொருட்களும் வாங்கி வச்சிருக்கிற பொருள், வாங்க போகிற பொருள் எல்லாமே நாலாம் இடம் தான். உறவுகள் கூட நாலாம் இடம் தான். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் என்பது ஆறாம் இடத்துல எதிரி ஸ்தானத்துல சத்துரு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து நமக்கு வக்கரகதி ஆகிறது வந்து இந்த ரெண்டு பாவத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நாம் வந்து எப்பவும் போல இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதில் வந்து நம்மளுடைய செயல்பாடுகள் நமக்கு சூழல் ரீதியாக நம்மளை வந்து எதிர்வினையாற்றும் பொழுது நமக்கு நெகட்டிவாக வந்ததுன்னா அது நம்மளை வந்து பாசிட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணாது. ஒரு வீட்டிலேயே குடும்பத்திலே ஆகட்டும், வேலை பார்க்குற இடத்துலே ஆகட்டும், வெளி உலகத்திலே ஆகட்டும், குருங்கிறது மதிப்பு புகழ் கௌரவத்தை நிலைநாட்டுற கிரகம். இப்போ அது வந்து ஆறாம் இடத்துல தொய்வாக இருக்கும் பொழுது என்ன ஆகுறது அப்படின்னா நம்மளுடைய செயல்பாடுகளே நமக்கு எதிர்ப்புத்தன்மையை உருவாக்கி கொடுக்கும். அப்போ நாம் வந்து கொஞ்சம் சரியாக ஆலோசித்து செய்யணும் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். நாலாம் இடம் அப்படிங்கிறது ஒரு இடம், வாகனம் வாங்கிறதுல நமக்கு ஏற்படக்கூட கடன் சுமைன்னு எடுத்துக்கலாம். இந்த காலகட்டத்தில் அது மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கலாம். அதை விட நமக்கு மெயினாக ஹெல்த்தில் கவனம் செலுத்தணும். ஆறாம் இடம் என்பது பகை, நோய், கடன். அதில் நோய் என்பது மிக மிக லக்னாதிபதியே ஆறில் இருக்கிறதுங்கிறது ஒரு தீவிரத்தன்மையை குறிக்குது. அப்போ வந்து ஹெல்த் ரீதியாக கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகிறது, நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறது, இஎன்டி ப்ராப்ளம் வர்றது, தசைப்பிடிப்பு நோய்கள் வர்றது, அடிவயிறு தொந்தரவுகள் வர்றது, இத்தனையும் நம்ம கவனிக்கணும். அதனால் குருங்கிறது உடம்புல ஏற்படக்கூடிய கட்டிகளை கூட குறிக்கும். ஸோ அந்த மாதிரி ஹெல்த்தில் கவனம் செலுத்தணும். அதுக்கு தகுந்த ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ், யோகா, தியானம், ஜபம் இதையும் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ஏன்னா குரு அப்படின்னா ஆன்மீக கிரகம். அப்போ அதனால் ஒரு பிரச்சனைன்னா அது சரி பண்ணுறதுக்கு அந்த குருவின் மூலமாக தான் நமக்கு வந்து நாடு நாடணும். அப்போ தகுந்த ஒரு அட்வைஸ் வாங்கிட்டு அதில் வந்து ஈடுபட்டு கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கணும். அதே போல் நமக்கு ஆறாம் இடம் என்பது வேலை பார்க்குற இடம். அதில் ஏற்படக்கூட எதிர்ப்பு அமைப்புகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம கூடவே இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் மறைமுகமாக நமக்கு எதிராக வேலை செய்கிறவங்க இருப்பாங்க, காம்படிஷனாக இருப்பாங்க.
பல குழப்பங்கள் கலகங்கள் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ போட்டி எக்ஸாமினேஷன் பண்ணுறதெல்லாம் நான் ஆறாம் இடம் தான். ஒரு காம்படிஷன் எக்ஸாம் எழுதுறது இதெல்லாம் வந்து ஆறாம் இடம் தான். ஸோ எல்லாத்துலேயுமே நம்ம ஈடுபாடுங்கிறதுல நம்ம இந்த ஆறாம் இடத்துல கவனம் செலுத்தணும். குருவனுடைய நட்சத்திரம் எங்கே இருக்குது? நம்ம லக்னத்திற்கு மூணாம் இடத்துல இருக்குது. மூணாம் இடம்ங்கிறது பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்குது. அது வந்து தகவல் தொடர்பை குறிக்குது, இளைய சகோதர சகோதரியை குறிக்குது. ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி உறவு கொடுக்குது. புனர்பூசமாக மிதுன ராசியில் குருவனுடைய நட்சத்திரம் இருக்குது. பதினொன்றாம் இடம் என்பது துலா ராசியில் விசாக நட்சத்திரமாக குருவனுடைய நட்சத்திரம் இருக்குது. பதினொன்றாம் இடம் என்பது மூத்த சகோதர சகோதரி நண்பர்களை குறிக்குது. இப்போ நம்மளுடைய எதிர்பார்ப்புகள், ஆசைகள், நாம் நிறைவேறாத ஆசைகள், நம்மளுடைய லட்சியங்கள், நோக்கங்கள், நம்மளுடைய கம்யூனிட்டி, இது எல்லாமே பதினொன்றாம் இடத்துல. அப்போ இந்த ஸ்தானத்துக்கு வந்து இந்த குருவனுடைய ஸ்தானம் வந்து இப்போ இருக்கிறது வந்து நெகட்டிவாக வேலை செய்யுது. அதனால் குடும்பம் அமைப்பில் வழக்கு வராமல் பார்த்துக்கிறது. ஏற்கனவே வழக்கு போயிட்டு இருந்தால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அது டிராகிங் ஆகிட்டே இருக்கும். கணவன் மனைவி உறவில் வந்து விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகளை வளர்த்துக்கிறது, பகை இல்லாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி தான் கூட பிறந்தவங்க, அது இளையவர்களானாலும் சரி மூத்தவங்களானாலும் சரி, பகை தொடர்புகள் பிரச்சனைகளை உண்டாக்காமல் பார்த்துக்கணும். அதாவது சத்ரு, ருணம், ரோகம் அப்படிங்கிறது கடுமையாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இதில் நமக்கு ஜனன ஜாதகத்தில் குரு திசை புத்தி நடக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அது நடந்ததுன்னா தாக்கம் அதிகமாக இருக்கும். திசை புத்தி அந்தரம் இதில் எல்லாம் வந்து நம்ம இப்போ பன்னெண்டு பாவத்துக்கும் உபநட்சத்திரங்கள்னு கான்செப்ட் எடுக்கணும். அதுலேயும் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுக்கு குரு அதிகாரியாக வந்தால் ரொம்ப கெட்டவராயிடுறாருன்னு அர்த்தம். அப்போ இந்த காலகட்டத்தில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படி வராத பட்சத்தில் வேறு கிரகத்தினுடைய தசை சுப பாவங்களை இயக்குது அப்படின்னா அந்த டைமில் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து பெருசாக வேலை செய்யாது. அதனால் கோச்சாரம் என்பது நமது ஜனன ஜாதகத்துக்கு தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நம்மளுடைய கொடுப்பினைகள் என்பது நமது ஜனன ஜாதகத்தில் இருக்குது. அதிலிருந்து தான் நமக்கு ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் கிடைக்கும். அதனால் அதையும் நம்ம வந்து ஜனன ஜாதகத்தையும் முறைப்படி கணிக்கிறதுல நட்சத்திர சூத்திர முறைப்படி கணிச்சு வச்சு பரிசீலனை பண்ணி ஜோதிடத்தை பயன்படுத்துங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.